ஓம் இதமுரல் வாழ இன்னல்கள் நீக்கும் புத பகவானே பொன்னடி போற்றி, பாதாந்த மருளாய் பன்னுடியனே பக்திய அருளும் உத்தமாய் போற்றி. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் இனி நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 21ஆம் தேதி 4/6/2025 புதன்கிழமை. இன்றைய திதி நவமி, இரவு 11:54 வரை, பிறகு தசமி. இன்றைய நட்சத்திரம் உத்திரம், பின் இரவு 3:35 வரை, பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் பாதி. இன்றைய அமிர்த யோகம் பின் இரவு வரை, பிறகு மரண யோகம். இன்றைய நாள் வாஸ்து நாள். நண்பர்களே, இன்று நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களில் சார்ந்த ராசி என்ன பலன் தரும் என்பதனை இப்போது நாம் காண்போம். நண்பர்களே, இன்றைய அஸ்வனி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தவர்கள், மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் எச்சரிக்கை தேவை. வேலை செய்யும் இடத்தில், உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் சிறு சிறு உடலில் உபதிகள் அல்லது காயங்கள் ஏற்படலாம். கவனமுடன் இருக்க வேண்டும். தன் பொருளை பாதுகாப்பதில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. பரணி மேசராசி, பூரம் சிம்ம ராசி, பூராடம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள் சர்வ காரியமும் ஜெயமாகக்கூடிய நாள். எடுத்தது என்ன நினைத்தீர்களோ அந்த எடுத்த காரியம் வெற்றி அடையும். வீட்டில் சுபகாரிய பேச்சு, தடைப்பட்ட காரியம் ஜெயமாகும் நாள். வருமானம் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த வரவு தரும். தொழிலில் திருப்திகரமான நிலை ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களோடு அனுசரித்து செல்லக்கூடிய, பக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக உள்ளது.
கிருத்திகை மேசம், ரிஷ்பம், உத்திரம், சிம்மம், கன்னி, உத்திராடம், தனுசு, மகரம் ராசியில் பிறந்தவர்கள் பொறுமை, நிதானம், பக்குவத்துடன் இருந்தாலே அதுவாக்கில் சில காரியங்கள் தானாகவே நிறைவேறும். அவசர வேகம் காட்டாமல் பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நன்மை தரும். ஹஸ்தம் கன்னி ராசி, ரோகிணி ரிஷ்பராசி, திருவோணம் மகர ராசியில் பிறந்த நண்பர்கள் பொருளாதார நிலை சற்று மேன்மை அடையக்கூடிய நாள் இன்றைய நாள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள் அல்லது வேலை செய்யும் இடத்தில் அனைவரிடமும் அனுசரித்து ஒத்துழைத்து போகக்கூடிய நாள். எதிர்பார்த்த வரவு சுய தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அல்லது கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் மனசு திருப்திகரமான நாளாக இன்றைய நாள் அமையும். வேலை செய்யும் அல்லது வேலையாட்கள் அல்லது உத்தியோகம் பார்ப்பவர்களிலும் கூட இருப்பவர்களோடு சகஜமாக பழகி நன்மையான நாளாக இன்றைய நாள். மிருக சீரிசம், ரிஷ்பம், மிதுனம், சித்திரை, கன்னி, துலாம், அவிட்டம், மகரம், கும்பராசியில் பிறந்த நண்பர்கள் சற்று பொறுமையோடு இருந்தாலே எதிர்பார்த்த காரியம் சற்று நிறைவேறும். பெரிய அளவுக்கு வருவாய் அல்லது பெரிய அளவுக்கான மன திருப்தியான காரியம் இல்லை என்றாலும் பெரிய அளவுக்கான இழப்புகள், சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கை கிடைக்கும். மன திருப்தி ஓரளவுக்கு இருக்கும். சர்வ காரியமும் சில நேரத்தில் ஜெயமாகக்கூடிய நாள். திருவாதிரை மிதுன ராசி, சுவாதி துலா ராசி, சதயம் கும்ப ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் கவனம், எச்சரிக்கை, பொறுமையுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மனசுக்கு மன உளைச்சல் ஏற்படும், மனசோர்வு ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் அக்கம் பக்கத்தில் அல்லது உடன் இருப்பவர்களால் பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு சச்சரவுகள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதனால் கவனமுடன் இருப்பது மிகவும் நல்லது. புனர்பூசம், மிதுனம், கடகம், விசாகம், துலாம், விருச்சிகம், பூரட்டாதி, கும்பம், மீனம். நன்மையான நாள், சாதகமாக நடக்கும். எடுத்த காரியம் வெற்றி அடையும். தடைப்பட்ட காரியம் கைகூடி வரும். சில சிக்கல்கள் பிரச்சனை தீர்வுக்கு வரக்கூடிய நாள். நேற்றைய சிக்கல் இன்றைய தீர்வாகக்கூடிய நாள்.
எதிர்பார்த்த வரவு அல்லது மன சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் அமையும். சிக்கல்கள் எது வந்து எந்த வகையில் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, பூசம் கடகராசி, அனுசம் விருச்சிக ராசி, உத்திரட்டாதி மீனராசியில் பிறந்தவர்கள் பிறரோடு பழகும்போது பேசும்போது மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டும். தன் பேச்சால் தனக்கு பிரச்சனைகள் வரும். உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதனால் மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக நன்மை தரும். ஆயில்யம் கடகராசி, கேட்டை விருச்சிக ராசி, ரேவதி மீனராசியில் பிறந்தவர்கள் நேற்று பல வகையில் சிக்கல் மன உளைச்சல்கள் இருந்து வந்த நீங்கள் இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக, எடுத்த காரியத்தை வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக, நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். நீங்கள் அனைத்து விதத்திலும் மனசாந்தம், வீட்டில் சுபகாரிய பேச்சு அல்லது மங்கள காரியத்துக்கான ஏதாவது அறிகுறி, எதிர்பார்த்த மன திருப்தியான காரியங்கள் கைகூடி வந்து வீட்டில் உள்ள அனைவரோடும் மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் என்பதனை நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் இன்று வாஸ்து நாள் என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களோடு சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.